வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பொங்கல் பரிசு தொகையை வங்கிக் கணக்கில் வரவு வைப்பது குறித்து தமிழ்நாடு அரசு பரிசீலிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. சென்னை ஓமந்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்டிடத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பொது கணக்கு குழு சார்பாக நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பொது கணக்கு குழு உறுப்பினர் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டார். உடன் பொது கணக்கு குழு தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர்கள், தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை செயலாளர், பொது கணக்கு குழு அலுவலர்கள் இருந்தனர். K M D K Salem கிழக்கு மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் அம்மம்பாளையம் ஊராட்சி காந்திபுரம் கிளையில் ஸ்ரீ பெரியமாரியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டின் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் டி கே எஸ் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. K M D K Kovai ஐம்பத்தி நாலாவது வார்டுக்கு உட்பட்ட நீலிகோணாம்பாளையம் மதுரை வீரன் கோவில் வீதி பெரிய நீரோடை ஓரம் ஜே சி பி இயந்திரம் மூலம் வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் மேற்பார்வையில் சுத்தம் செய்யப்பட்டது. சென்னையில் கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் பொறியாளர் அணி துணை செயலாளர் லோக சுப்பிரமணியம் மற்றும் கொங்கு பண்பாட்டு மையம் தலைமை பயிற்சியாளர் யுவராஜ் தலைமையில் சலங்கை ஆட்ட வீரர்களும் கட்சி நிர்வாகிகளும் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். பொள்ளாச்சி கோவை ரோடு வடக்கிபாளையம் பிரிவு ஸ்ரீ முருகன் திருமண மண்டபத்தில் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக நடைபெற்ற பொதுக்குழுவில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து எழுச்சி உரையாற்றினார். தருமபுரி கிழக்கு மாவட்டம் அரூர் கிழக்கு ஒன்றிய ஆலோசனைக் கூட்டம் கடலூரில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் மற்றும் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. பொள்ளாச்சி கோவை ரோடு வடக்கிபாளையம் பிரிவு ஸ்ரீ முருகன் திருமண மண்டபம் அருகில் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக நடைபெற்ற வள்ளி கும்மி அரங்கேற்ற விழாவில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை தளிப்பாதை தேஜஸ் மஹாலில் திருப்பூர் தெற்கு மாவட்டம் சார்பாக நடைபெற்ற பொதுக்குழுவில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினார். பொங்கல் சிறப்பு பேருந்துகள் பனிரெண்டாம் தேதி முதல் இயக்கப்படும். வழக்கமாக இயக்கப்படும் இரண்டாயிரத்தி நூறு பேருந்துகளுடன் ஆறாயிரத்தி நானூறு பேருந்துகள் இயக்கப்படும். அமைச்சர் சிவசங்கர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.